தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு வலிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேர் தாலுக்காவில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க இது ஒரு அருமையான சைட்டு ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது மொத்தம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க நாற்பத்தி ஏழு சென்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது அடி சென்டேஜ் வருங்க அருமையான சைட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரு உட்புறமா நமக்கு சைட்டு இருக்குதுங்க இது ஒரு அருமையான சைட்டு நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க நம்ம செங்கல்பேட்டை அடுத்து புக்கத்துறை மாமண்டூரில் ப மா மாமண்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தரமேரூர் டு வந்தாவாசி போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு இந்த மெயின் ரோட்டில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க மொத்தம் நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க நாற்பத்தி ஏழு சென்ட்டு ஒரு சென்ட் நிலை மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க இது ஒரு அருமையான சைட்டு இங்கே பாருங்கள் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் நூற்றி ஐம்பது அடி ஒன்டேஜுங்க ஒரு திருமண மண்டபம் இல்லை ஒரு பெட்ரோல் பங்க்கு இல்லை ஒரு லாட்ஜ் கட்டுறதுக்கு இல்லை ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு இல்லை ஒரு கடை கட்டுறதுக்கு தரமான சைட்டு இது ஒரு அருமையான இது நம்ம செங்கல்பட்டு அடுத்து குப்பத்துறை மாவட்டத்தில் இருந்து நம்ம சைட்டு பார்த்திங்கன்னா இருபது கிலோமீட்டர் வரும் இது போர்வே பைபாஸ் வேலை நன்றி இருக்குதுங்க அதை நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள் அது எப்படி ரோடு நின்று இருக்குது அதுலேருந்து நமக்கு இந்த ஃபோர் பைபாஸ் வந்து அப்படியே கண்டினியூவாக மானா வரைக்கும் போவாங்க இது இது ஒரு அருமையான சைட்டு இங்கே பாருங்கள் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் அருமையான சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க இந்த மூணு பார்ட்டியாக கூட பிச்சுக்கலாம் ஒரு பார்ட்டிக்கு வந்து பாஞ்சு சென்ட்டு ரெண்டாவது பார்ட்டிக்கு பாஞ்சு சென்ட்டு மூணாவது பார்ட்டிக்கு பதினேழு சென்ட்டு மொத்தம் வந்து நாற்பத்தி ஏழு சென்ட்டாக கூட மூணு பாகமாக பிச்சு கொடுத்துர்லாங்க இது ஒரு கொஞ்சம் இடம் இதில் ஒரு திருப்பிய சர்வீஸ் இருக்குது ஒரு அருமையான சைட்டுங்க நூற்றி ஐம்பது அடி ஸ்பேட்டேஜில் அமைஞ்சிருக்குது மூணு பார்ட்டியாக கூட பிரித்து கொடுத்துருந்தாங்க அருமையான சைட்டு இடம் பாருங்கள் ஸ்கொயராக தான் இருக்குது உத்தரமேர்லருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும் உத்தரமேட்டு மானாமதி வந்தாவசி போகிற ஸ்ட்ரேட் ஹைவேலில் அமைஞ்சிருக்குது மிஸ் பண்ணிடாதீங்க இந்த மாதிரி கம்மியான இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் அரிது பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் தான் வருது அதனால் நாற்பத்தி ஏழு சென்ட்டு ஒரு சென்டினுடைய மூன்று லட்சத்தி பத்தாயிரங்க இதில் ஒரு திருப்பிய சர்வீஸ் இருக்குது ஒரு அருமையான சைட்டு உள்ளே வந்து த்ரீ பேஸ் லைன் ஒன்று போகுது அதனால் நமக்கு வந்து இபி சர்வீஸ் வந்து த்ரீ பேஸ் லைன் இருக்குதுங்க ஒரு அருமையான சைட்டுங்க காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேர் தாலுக்கில் அமைஞ்சிருக்குது அமைப்பநல்லூர் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குதுங்க அருமையான சைட்டுங்க சென்னை கிலாம்பாக்கம் பஸ் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரு வரும் உத்தரமேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரு வரும் காஞ்சிபுரம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க ஒரு அருமையான சைட்டுங்க உத்திரமேரூர் டூ வந்தாவாசி ஸ்டேட்டை வேலை அமைஞ்சிருக்குது ஃபோர்வே பைபாஸ் வேலை நடக்க போது அதனால் அருமையான சைட்டு ஒரு லாட்ஜ் கட்டுறதுக்கு ஒரு திருமண மண்டபம் பெட்ரோல் பங்கு ஒரு ஓட்டர் வைக்கிறதுக்கு இல்லை ஒரு கடை கட்டுறதுக்கு இல்லை ஏதாவது கம்பெனிகள் கட்டுறதுக்கு தரமான சைட்டு மொத்தம் நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க ஒரு சென்டி நிலை மூன்று லட்சத்தி பத்தாயிரங்க இந்த உத்தரமேட்டு மானாவதி போகிற ஸ்டேட் ஹேவேலாம் வந்துருக்குது நூற்றி ஐம்பது அடி ஃப்ரெண்டேஜி மூணு பாகம் கூட பிடிச்சி கொடுத்துருந்தாங்க இல்லை ரெண்டு பாகமாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாம் அருமையான சைட்டு மிஸ் பண்ணிட்டாதிங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் பிடிச்சிருந்தால் ஓனரில் பேசிக்கலாம் இதில் திருப்பி சர்வீஸ் இருக்குதுங்க நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜிங்க இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது தான் இருக்குது உத்தரமேரில் இருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்டரு அமைப்பநல்லூர் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க நூற்றி ஐம்பது அடி ஃப்ரெண்டேஜுங்க இவ்வளோ வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அனுப்புங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்க வித்து தருங்க இது ஒரு அருமையான சைட்டு வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்கையின் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்